கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தன்மைகளில் சிலவை அல்லாஹு சமியா அல்லாஹ் கேட்பவன் அல்லாஹு பசீர் அல்லாஹ் பார்ப்பவன் அல்லாஹு ரகீப் அல்லாஹ் கண்காணிப்பவன் அல்லாஹு லத்தீஃப் அல்லாஹ் நுட்பமானவன் அல்லாஹு ஹபீர் அல்லாஹ் அனைத்தையும் சூழ்ந்தறியக்கூடியவன் கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த எல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால் இந்த சமூகத்திலே பாவம் செய்யக்கூடிய பலர் இந்த அல்லாஹுடைய தன்மைகளை மறக்கிறார்கள் அல்லாஹுடைய தன்மைகளை மறந்துதான் பாவம் செய்கிறார்கள் ஒரு பாவம் செய்பவர் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை உள்ளத்திலே ஆழப் பதிந்திருந்தால் அவர் பாவம் செய்வாரா அல்லாஹ் அவர் செய்யக்கூடிய அவர் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பதை அவர் அறி உள்ளத்தால் அறிந்து கொண்டிருந்தால் அவர் அந்த பாவத்தை அந்த குற்றத்தை தொடர்வாரா ஆனால் பாருங்கள் என்னுடைய முஸ்லீம் சமூகத்துடைய வாலிபர்களுடைய சிலருடைய நிலைமை எண்ணி பாருங்கள் அவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது அவர்களுடைய தனிமையின் அறையுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது அவர்களுக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால் என்ன செய்கிறார்கள் அந்த முஸ்லீம் வாலிபர்கள் கதவுகளை அடைத்துவிட்டு விட்டு ஜன்னல்களை அடைத்து யாருடைய பார்வையும் இல்லாத அந்த நேரத்தில் தவறான காட்சிகளை ஒரு முஸ்லிமான வாலிபன் பார்த்து கொண்டிருக்கிறான் தவறான பழக்கங்களை பெண்களோடு வைத்து கொண்டிருக்கிறான் தவறான முறையில் இணையதளங்கள் வாயிலாகவும் தங்களுடைய மொபைல் ஃபோன்கள் வாயிலாகவும் தவறான செயல்பாடுகளை தவறான செய்திகளை நண்பர்களோடும் பெண்களோடும் பகிர்ந்து கொண்டிருக்கிறான் அந்த வாலிப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நினைவில்லையா அல்லாஹு பசீர் அல்லாஹ் என்று அல்லாஹு சமியா அவர்கள் பேசுவதை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று கொஞ்சம் எண்ணி பார்க்கட்டும் அவர்கள் அவர்களுடைய தந்தை அவர்களோடு இருந்தால் அவர்கள் அந்த குற்றத்தை செய்வார்களா அவங்களுடைய தாய் அவர்களோடு இருந்தால் தவறான காட்சிகளையும் தவறான செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருப்பார்களா அவருடைய சகோதரர்கள் அவர்களுடைய தோழர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களோடு இருந்தால் அது போன்ற செயல்பாடுகளை அவர்கள் செய்வார்களா ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே உலகத்துடைய மனிதர்களுடைய பார்வையை அடைப்பதற்காக கதவை அடைக்கிறார்கள் திரையை போடுகிறார்கள் நான் செய்யக்கூடிய பாவம் யாருக்கும் தெரியக்கூடாது தெரிந்துவிட்டால் என் கண்ணியம் குறைந்துவிடும் என்ற காரணத்திற்காக பாவம் செய்யும் பொழுது யாரும் பார்க்கக்கூடாது என்று பயந்து பயந்து செய்கிறான் ஆனால் அல்லாஹுடைய பார்வையை எந்த திரையை போற்ற அந்த வாலிபனான ஆணும் பெண்ணும் அகற்ற முடியும் மறைக்க முடியும் அல்லாஹ் பார்க்கிறான் கொஞ்சம் எண்ணி பார்க்கட்டும் அவர்கள் அவர்கள் தவறான படங்களை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இவன் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் இவன் தவறான பழக்கம் மூலமாக பெண்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறான் ஆனால் தந்தை இருந்தால் பாவம் செய்யாத இவன் தாய் இருந்தால் அந்த காட்சிகளையும் பேச்சுகளையும் பேசாத இவன் மனைவி இருந்தால் அதே பாவத்தையும் குற்றத்தையும் செய்ய துணியாத இவன் அல்லாஹு ரப்புல்லாலமீன் பார்க்கும் பொழுதும் அல்லாஹு ரப்புல்லாலமின் கேட்கும் பொழுதும் அல்லாஹ் ரப்புல்லாலமின் அவனை கண்காணிக்கும் பொழுதும் இது போன்ற பாவங்களை அல்லாஹுடைய பார்வையின் அச்சமில்லாமல் அல்லாஹுடைய கேட்கும் ஆற்றலுடைய அந்த தன்மையை உள்ளத்திலே பதியாமல் இவன் செய்து கொண்டிருந்தால் அல்லாஹுவை இவன் எந்த தரத்திலே வைத்திருக்கிறான் தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த வெட்க உணர்வை கூட தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட இவன் அல்லாவிற்கு கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹுவை இவன் எந்த தரத்திலே வைத்து பார்க்கிறான் அதனால் தான் சொல்லுவார்கள் இலை அல்லாஹவை உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடையவர்களாக ஆக்கிவிடாதீர்கள் அலம் அல்லாஹயரா உங்கள் அவர்கள் அறியவில்லையா அல்லாஹ் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறான் எங்கே செல்ல முடியும் அவர்கள் அல்லாஹுடைய பார்வையிலிருந்து இந்த பூமியிலே ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கூட இந்த பூமியில் கீழே விழ முடியாத அந்த மரத்திலிருந்து அல்லாஹுடைய அறிவில்லாமல் அல்லாஹுடைய ஞானம் இல்லாமல் ஒமா தஸ்கோ தூமை ஓரக்கத்தின் இல்லா எ ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு மனிதனுக்கு தனிமை என்பதே கிடையாது தனிமையுடைய வாழ்க்கை என்பதே கிடையாது யாரும் அவனை கண்காணிக்காத சூழல் என்பதே கிடையாது ஏன் சதா நேரமும் அவனை அல்லா கண்காணித்து கொண்டே இருக்கிறான் அவனுடைய செயல்பாடுகளை அல்லா பார்த்து கொண்டே இருக்கிறான் அல்லாஹு ரப்புல்லாலமின் சொல்லுகிறான் மாய கூனுமின் நஜுவா சலாசத்தின் இல்லாஹுவராம் நீங்கள் மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறான் நீங்கள் நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான் நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் உங்களோடுதான் அல்லாஹு ரப்புல்லாலமீன் இருக்கிறான் என்று அல்லாஹு ரப்புல்லாலமீன் அவனுடைய ஆற்றலை இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான் இவர்களுக்கெல்லாம் இது போன்ற தவறான காட்சிகளையும் தவறான படங்களையும் தவறான செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முஸ்லிமான ஆண்கள் இந்த முஸ்லிமான பெண்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் என்ன எச்சரிக்கை தெரியுமா அல்லாஹுடைய பார்வையை மறந்து இது போன்ற காட்சிகளை பார்க்கிறாயா அல்லாஹுடைய கேட்கும் ஆற்றலை மறந்து இது போன்ற அந்நிய பெண்களிடத்திலே பேசி கொண்டிருக்கிறாயா இது போன்ற அல்லாஹுடைய ஆற்றலை மறந்து தவறான செயல்பாடுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறாயா இந்த ஹதீஸை அல்லாஹருடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் அபுதாபுத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது சௌபான் ரஜி அல்லாஹு அன்பாவுகள் கூறுவதாக நாளை மறுமையில் ஒருவன் வருவான் திகாமுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அவனுடைய நன்மைகளையெல்லாம் அல்லாஹூ ரபுல்லாலமின் தூசிகளாக பறக்க விட்டுவிடுவான் அவனுடைய தொழுகை அழிந்துவிடும் அவனுடைய நோன்பு அழிந்துவிடும் அவனுடைய ஹஜ் அழிந்துவிடும் ஏன் இவன் பாவத்திலேயே இருந்தானா இவன் நன்மையே செய்யவில்லையா அல்லாஹுடைய தூதர் ரசூல் ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் இந்த நன்மை அளிக்கப்படக்கூடியவன் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் எப்படி இரவு வணக்கத்தை எடுத்துக்கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் இரவு வணக்கத்தை எடுத்துக்கொண்டவர் கியாமுல் லைல நின்று தொழுதான் அல்லாவிற்காக அவன் கியாமுல் லைலை தொழுதான் அல்லாவிற்காக ஆனால் ஏன் அவனுடைய பாவங்கள் அளிக்கப்படுகிறது இந்த நஷ்டவாளி இவ்வளவு பெரிய நஷ்டவாளியாக மாறுவதற்கு காரணம் என்ன ஏன் அவன் தொழுகை அளிக்கப்பட்டது ஏன் அவன் நோன்பு அளிக்கப்பட்டது ஏனுடைய ஹஜ் அணை அளிக்கப்பட்டது ஏன் அவனுடைய அத்துணை அமல்களும் தூசிகளாக பறக்க விடப்பட்டது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் இவனுடைய நன்மைகள் அளிக்கப்பட்டதற்கு காரணம் யா யா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவன் தனிமையின் அறை கிடைத்து விட்டால் தனிமையுடைய வாழ்க்கை கிடைத்துவிட்டால் கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால் வெளிப்படையான வாழ்க்கையில் மக்களிடத்தில் அல்லாஹுவை அஞ்சியவன் போல காட்டியவன் தனிமையின் அறை யாரும் பார்க்கவில்லை என்ற சூழ்நிலை வந்துவிட்டால் அல்லாஹுடைய பார்வையை மறந்து அல்லாஹுடைய சட்டங்களை முறிப்பான் தனிமையின் அறையில் அல்லாஹுடைய சட்டங்களை முறிப்பான் தனிமையின் அறையில் குற்றங்களையும் பாவங்களையும் அல்லாஹ் தன்னை பார்க்கிறான் என்பதை மறந்து செய்து கொண்டிருப்பான் இவனுடைய நன்மைகளெல்லாம் நாளை மறுமையில் தூசிகளாக மாற்றப்படும் தூசிகளாக பறக்க விடப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் மஹமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதரர்களே வாலிபர்களே ஆண்களே பெண்களை அல்லாஹ் ரப்புல் அலமின் எம்முடைய பார்வைக்கென்று ஒரு தடையை வைத்திருக்கிறான் எதை நாம் பார்க்க வேண்டும் எதை நாம் பார்க்க கூடாது என்று அல்லா சட்டம் கொடுத்திருக்கிறான் யாரிடத்திலே பேசலாம் யாரிடத்திலே பேசக்கூடாது என்ற சட்டத்தை அல்லாஹ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் எமக்கெல்லாம் வெட்க உணர்வில்லையா ஒரு தவறான காட்சியை அல்லாஹுடைய பார்வை இருக்கும் பொழுது பார்ப்பதற்கு எமக்கெல்லாம் வெட்க உணர்வில்லையா ஒரு தவறான பெண்ணிடத்திலே தவறான

ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட அல்லாவிற்கு நீ கொடுக்கவில்லை என்றால் எப்படி அல்லாஹ் எம்மை அவனுடைய அடிமையாக அவனுடைய அப்தாஹல்ல அங்கீகரிப்பான் நாளை மறுமையில் சொர்க்கத்தை அல்லாஹ் எப்படி கொடுப்பான் அல்லாஹுடைய பார்வையின் அச்சம் அல்லாஹுடைய கேட்கும் ஆற்றலுடைய ஆற்றலை உண்மையாக புரிந்த அந்த மூமியினுடைய வாழ்வை போன்று ல இல்ல அல்லா ஆனால் மூமினான ஆண்கள் மூமினான வாலிப பெண்கள் ஆண்கள் எப்படி வாழ்வார்கள் அரசுடைய நிழலில் ஏழு பேருக்கு அல்லாஹ் ரப்புல்லா அலமீன் நிழலை கொடுப்பான் அதில் ஒரு மனிதர் யார் ஒரஜுலுன் தாத்துஹு து இம்ராத்துன் ஜார்த்து மன்சுபின் ஓ ஜமாலின் ஃபக்கால இன்னி அஹாஃபுல்லா அவன் யார் அந்த வாலிபன் ஒரு த ஒரு பெண் குடும்பம் உள்ள அழகுள்ள ஒரு பெண் தன்னை தவறான ஒரு இச்சைக்கு அழைத்தால் அது ஆரம்பத்திற்காக இருந்தாலும் முடிவுக்காக இருந்தாலும் அப்போது அந்த வாலிபனோ அந்த ஆணோ சொல்லுவான் ஃபக்கால இன்னி அஹாஃபுல்லா நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்னை பார்க்கிறானே அல்லாஹ் நான் பேசக்கூடியதை கேட்கிறானே எப்படி நான் இதை செய்ய முடியும் என்று அஞ்சுவான் பயப்படுவான் அவனுடைய உள்ளம் மறுமையின் அச்சத்தால் சூழ்ந்திருக்கும் அல்லாஹுடைய அச்சத்தால் சூழ்ந்திருக்கும் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு செல்லம் இவருக்கு அல்லாஹுடைய அரிசின் நிழல் உண்டு என்று வாக்களித்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே மறுமையை அஞ்சுவார்கள் அல்லாஹுடைய பார்வையை பயப்படுவார்கள் சதா நேரமும் அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டே வாழ்வார்கள் மூமின்கள் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் அல்லாஹ் என்னை கேட்கிறான் நான் பாவம் செய்யக்கூடாது தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது தவறான காட்சிகளை பார்க்கக்கூடாது அல்லாஹ் அதை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹுடைய பார்வையின் உணர்வோடு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் மூமினான ஆண்களும் பெண்களும் அது போன்ற வாழ்க்கையை வாழாமல் பாவத்திலும் குற்றத்திலும் மேலும் மேலும் மூழ்கி கொண்டிருந்தால் இந்த தன்மைகளையெல்லாம் மறந்து அல்லாஹுடைய எல்லாம் மறந்து இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தால் எம்மை விட நஷ்டவாளிகள் யார் இருக்க முடியும் அல்லாஹுடத்திலே தோபா செய்யுங்கள் செய்த பாவங்களும் குற்றங்களும் பார்த்த தவறான காட்சிகளும் பெண்களிடத்திலே கொண்டு பழக்கங்களும் போதும் என் வாலிபர்களை சமூகம் சுத்தமாக வேண்டும் கதாஃப் ஹெமன் ஜக்காஹ உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அவன் வெற்றியடைவான் ஹாஃப மகாம ரப்பிஹி வனஹில் ஹவா மனோச்சையை விட்டு பாதுகாத்து அல்லாவிற்கு முன்னால் நிற்க வேண்டும் என்ற பயத்தை யார் கொள்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு உண்டு என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான் அவர்களுக்கு எல்லா நேரமும் அவர்களுடைய வாழ்வையில் வாழ்வில் அல்லாஹருடைய அருளும் அல்லாஹுடைய அரவணைப்புகளும் இருக்கும் என்று வாக்களிக்கிறான் அல்லாஹுடைய அச்சத்தை கொள்வோம் அல்லாஹ் எம்மை பார்க்கிறான் அல்லாஹ் எம்முடைய வார்த்தைகளை கேட்கிறான் அல்லாஹு பசீர் الله سميع، الله رقيب، الله لطيف، الله خبير، الله رب العالمين، إمري مني أقول قولي هذا، أستغفر الله لي ولكم، سلام عليكم ورحمة الله وبركاته.